சம்பள அதிகரிப்பை வழங்கிய ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்துக்கு ஆசி வேண்டி பதுளை ஸ்பிரிங்வெலி மேமலை பிள்ளையார் கோவிலில் இன்று காலை விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. ஸ்பிரிங்வெலி பிரதேச தொழிலாளர்கள் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டிருந்தனர். அரசாங்கத்தினால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக இதன்போது தேங்காய்களும் உடைக்கப்பட்டன.
நாடாளுமன்றத்திலே வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஒரு ரூபாய் கூட வழங்காத அரசியல்வாதிகள் இன்று நாடாளுமன்றத்துக்குள் இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் 200 ரூபாய், அதாவது 500 பில்லியன் ரூபாய் ஒதுக்கி 200 ரூபாய் ஒரு நாள் சம்பளத்தில் சேர்த்து 1750 ரூபாக பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. இதனை தாங்கிக் கொள்ள முடியாத ஏனைய அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்திலே புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள், தடுமாறுகின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம் ஒன்று, இனிமேல் எங்களுடைய மக்களை ஏமாற்ற முடியாது. எங்களுடைய மக்களை ஏமாற்றுவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். எங்களுடைய மக்களை ஏமாற்றி பிழைத்த காலம் முடிந்துவிட்டது.
எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக இருந்து பேதமின்றி பொதுமக்களுக்கு இந்த சம்பளத்தை இந்த பெற்றுக் கொடுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பல்வேறு கட்சிகளின் எதிர்ப்புகள் இருந்தாலும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் 1750 ரூபாய் சம்பள உயர்வு ஜனாதிபதி அவர்களுக்கு நமது தோட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதேவேளை நுவரெலியா ஸ்கிரப் தோட்ட தொழிலாளர்கள் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
அது எதிர்கட்சி வந்து அரசாங்கத்தை கொடுக்குற 200 ரூபாயை கொடுக்க வேணாம்னு சொல்றாங்க. கொரோனா காலத்தில் இந்த நாட்டுக்கு வருமானத்தை கொண்டாந்து கொடுத்தது யாரு? நாங்கள் தான் கொண்டாந்து கொடுத்தோம். இப்போ எங்களுக்கு 200 ரூபா கொடுக்க வேணாம்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன இருக்கு?
ஓட்டு உங்களுக்கு தானே போட்டோம். ஓட்டை வாங்கிட்டு எங்களுக்கு சம்பளத்தை நீங்கள் இல்லாமல் கதை பார்க்குறீங்களா? அதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டோம். எதிர்கட்சியில் இருந்துக்கிட்டு எங்களுக்கு தான் நீங்கள் சம்பளத்தை கூட்டி தான் கேட்கணும், குறைச்சி கேட்குறீங்க. 200 இல்லாமல் ஆக்குறீங்களா?
அந்த 200 ரூபா எங்களுக்கு கூட்டி கொடுக்கலன்னு சொல்ற அமைச்சர் மார் தலைவர் மார வந்து
எங்களோட பக்கெட் போட்டு கொண்டு எடுக்க சொல்லுங்க.
எடுத்து பார்க்க சொல்லுங்க. ஒரு நாள் எங்களோட கொண்டு எடுக்க சொல்லுங்க.
கொடுக்காம இந்த ஓட்டு தாங்க தாங்கன்னு கேட்டுக்கிட்டு வர்றீங்க. ஓட்டு போட்டோன்னா இப்போ இந்த 200 ரூபா எங்களுக்கு இல்லாமல் அடிக்கிறீங்க.
நானுஓயா சமர்செட் தோட்ட மக்களும் எதிர்க்கட்சியினரின் கருத்துக்களுக்கும் செயற்பாட்டுக்கும் எதிர்ப்பை வெளியிட்டனர்.
போராட்டம் பண்ணி இந்த ஜனாதிபதி வந்த பிறகு இந்த சம்பள உயர்வு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுலேயும் எதிர்பார்க்காம கிடைச்சிருக்கு. அதுலேயும் 200 ரூபா மேற்கொண்டு தாரேன்னு இருக்காரு. அரசாங்கமும் வந்து ஒரு உதவி செஞ்சிருக்கு. இதை வந்து மற்ற எதிர்கட்சிக்காரவங்க ஏன் கொடுக்க வேணாம்னு சொல்றீங்க?
200 ரூபா ஜனாதிபதி மூலியமா எங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதை வந்து பட்ஜெட்ல போட்டிருக்கு. அதை கிடைக்க விடாம சில பேர் வெக்கங்கட்டு போயிட்டு அதை தடுக்கிறாங்க. அவங்க வாங்கி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இதை கொடுக்க விடாம செய்யறவங்க பின்தாங்கி போயிருங்க.
வேணாங்கிறாங்க. உங்களுக்கு சந்தோஷத்துக்காக எங்கள் வயிற்றுல நீங்கள் அடிக்காதீங்க. எங்கள் வயிற்றுல அடிச்சீங்கன்னா உங்களுக்கு பாராளுமன்றத்துக்கு போக இயலாது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்க தீர்மானித்துள்ள 200 ரூபாய் நாளாந்த வருகை கொடுப்பனவுக்கு எதிர்க்கட்சியினர் தொடர்ச்சியாக எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இந்த கொடுப்பனவினூடாக பொதுமக்களின் நிதி தவறான முறையில் கையாளப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஊடக பேச்சாளர் பிரசாத் சிறிவர்தன, ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் யோசனைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர்.
මේ රටේ මහජනතාවගේ බදු මුදල්
நாட்டு மக்களின் வரிப்பணத்தை தனியார் துறையில் வேலை செய்வோரின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு பயன்படுத்துகின்றனர். இதில் சிக்கல் இருக்கிறது, வேறு கதை இல்லை. இதனை உருளைக்கிழங்கு செய்கையாளர்கள், வெங்காய செய்கையாளர்கள், ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் கோர ஆரம்பித்தால்.
ඔය වතුකම්කරුවන්ගෙන් වැටුප් වැඩි කිරීම රුපියල් මිලියන 5000.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு 5000 மில்லியன் ரூபாய். இது என்ன வேலை?
මොර වැඩක්. ඉතින් ඒ මිනිසුන්ට දෙන රුපියල් 200 වැඩිපුර බෑ.
அந்த மக்களுக்கு 200 ரூபாவை மேலதிகமாக வழங்க நாம் எமது நாட்டு மக்களின் வரிப்பணத்தை செலவிட வேண்டியதில்லை.
අපි මොකටද රුපියල් අපි මේ රටේ ජනතාවගේ බදු සල්ලි දෙන්න අවශ්‍ය නෑ.
நிறுவனங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டுகின்றன.
ඒ මිනිස්සු ලක්ෂ ගණන් කෝටි ගණන් ලාභ ලැබෙනවා.
அவர்களிடம் வாங்கிக் கொள்ளுங்களே.
ඒ මිනිස්සුන් ඉල්ලගන්නකෝ.
ඔබතුමාලගේ අමුතු න්‍යාය
உங்கள் நிகழ்ச்சி நிரல் வித்தியாசமாக உள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான பணத்தை அரசாங்கம் நிறுவனங்களுக்கு வழங்குகிறது. குறைந்த வருமானம் பெறும் அனைவரிடமும் வரி அறவிடப்படுகிறது. அவ்வாறு அறவிடப்படுகின்ற பணம் தோட்டங்களில் வேலை செய்வோருக்கு சம்பளம் வழங்க முதலாளிமாருக்கு வழங்கப்படுகிறது. அவ்வாறு செய்யும் போது இந்த நாட்டில் பெரும்பான்மையாக உள்ள சிறுதேயிலை தோட்ட உரிமையாளர்களுக்கு என்ன நடக்கும்? பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேறு முறையொன்றை கண்டுபிடியுங்கள்.
වතුකම්කරුවාගේ පඩිය වැඩි කරන්න වෙන ක්‍රමයක් හොයාගන්න.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன 200 ரூபாய் வழங்கப்படுவதில் பிரச்சினை இருப்பதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, கணக்காய்வாளர் நாயகம் மற்றும் தேசிய பெருகை ஆணைக்குழுவில் எழுத்து மூலம் முறைப்பாடு செய்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்குவது அரசாங்க நிதி மற்றும் நிர்வாக விதிமுறைகளுக்கு முரணானது என பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இன்றைய சபை அமர்விலும் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தினூடாக மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு 1750 ரூபா சம்பள உயர்வினை அறிவித்திருக்கின்றார்கள். பெருந்தோட்ட கம்பெனிகள் மூலமாக அடிப்படை சம்பளத்தினை 200 ரூபாக உயர்த்துவதற்கும் அரசாங்கத்தின் மூலமாக 200 ரூபா வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளது. உண்மையிலே இது வரவேற்க கூடிய விடயம். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் சிறந்த விடயமாகும். මොකද සමහර විපක්ෂ කණ්ඩායම මට නමත් කියන්න පුළුවන් නාමල් රාජපක්ෂ, ඒ වගේ මුස්ලිම් කාංග්‍රස් MP Kariappa, Nissan Kariappa ඒගොල්ලෝ විරුද්ධ වෙනවා.
சில எதிர்க்கட்சிகள், என்னால் பெயரையும் கூற முடியும், நாமல் ராஜபக்ச, அதேபோன்று முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். மக்களின் வரிப்பணத்தில் பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பளம் வழங்கப்படுவதாக அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். அவர்கள் ஒரு விடயத்தை அறிந்து கொள்ள வேண்டும். மலையக மக்கள் 200 வருடங்களாக நாட்டுக்கு உழைத்துக் கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு சம்பளத்தை வழங்காமல் யாருக்கு வழங்குவது? எனவே விமர்சனங்களை முன்வைக்க வேண்டாம். உங்களது அரசாங்க காலத்தில் சம்பளத்தை அதிகரித்து வழங்க முடியவில்லை. இந்த அரசாங்கம் வழங்கியுள்ளது. அதற்கு மகிழ்ச்சி தெரிவிக்க வேண்டும். இவர்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும். எனவே மலையக மக்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டமைக்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கின்றேன்.
පඩි වැඩ කරපු නිසා මම එතුමාට ස්තුති කරනවා.
ஜனாதிபதி அவர்களுடைய அறிவிப்பு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களது பாராட்டுகளை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். මේ ආණ්ඩුව දෙන එකට සමහර කට්ටිය විරුද්ධත් වෙනවා.
அரசாங்கம் வழங்கும் சம்பளத்துக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். நாம் அதற்கு ஒருபோதும் இணக்கம் தெரிவிக்கப் போவதில்லை. அதற்கு நாம் இணங்கவில்லை. எமது மக்களுக்கு ஏதாவது கிடைப்பதற்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிப்பார்களாக இருந்தால் அதற்கு நாம் விருப்பம் தெரிவிக்கப் போவதில்லை. மக்களுக்காகவே இங்கு வந்துள்ளோம். அந்த மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமாயின் அதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிப்போம். சில சந்தர்ப்பங்களில் வாக்களிக்கவும் என்னால் முடியும்.
වෙනවා නම් ඒක අපිට විරුද්ධයි. ඔය ඒක විරුද්ධයි. සමහරවිට ඕගොල්ලන්ට ඡන්දෙ දෙන්නත් පුළුවන්.
தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தர அபிவிருத்தி சம்பள உயர்வு மட்டும் போதாது என்றதை நான் முழுமையாக நம்புகின்றேன். சம்பள உயர்வு மட்டுமில்லை, வீடு வசதிகள் மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாழ்வு தர அபிவிருத்திக்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும். அதில் எவரும் எவருக்கும் அனுதாபம் காட்ட தேவையில்லை. அனுதாபம் என்ற அடிப்படையில் நாங்கள் வாழ விருப்பமில்லை. ஏனென்றால் சுயமரியாதையுடன் வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவது அனைவருக்குமே முக்கியமானது. அவ்வாறான பொருளாதார சமத்துவமும் நீதியின் நியாயத்தன்மையும் சமமான உரிமைகள் பெறக்கூடிய சூழலும் உருவாகும் ஒரு நாட்டுக்காக முழுமையாக அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம், இணைந்து செயற்படுவோம் என்று.
කාලය අවසන් ගරු ඇමතිතුමිය.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கொழும்பில் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
இந்த அரசாங்கம் கொடுக்குற அந்த 200 ரூபா வந்து அதில் வந்து முதல்ல வந்து கேஷுவல் ஒர்க்கர்ஸும் அதில் உள்ளடக்கணும். அது மட்டும் இல்லாமல் களுத்துறை காலியில் இருக்க பாம் தோட்டத்தில் வேலை செய்கிற தொழிலாளர்களையும் இதை உள்ளடக்கணும்னு சொல்ல கோரிக்கையை வச்சுருக்கோம். ஸோ அதனால் அரசாங்கத்தோட இந்த முயற்சி வரவேற்கத்தக்கது. அரசாங்கத்தோட முயற்சி வந்து ஒரு அரசாங்கத்தோட கொள்கை ரீதியில் நாங்கள் வேறு வேறு கட்சிகள் இருந்தாலும் அரசாங்கம் எடுக்கிற நல்ல முயற்சிகளும் நல்ல வேலை திட்டங்களும் கண்டிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்றுமே சப்போர்ட் பண்ணும். அதில் தான் தோட்ட தொழிலாளர்களுக்கு 400 ரூபா கொடுக்குற வேலை திட்டம் கண்டிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அதுக்கு முழுமையான ஆதரவு வழங்கும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம போயிட்டு அவங்க காலை பிடிச்சி இழுக்கக்கூடாது, அவங்களுக்கு ஊக்குவிக்கணுங்கிறது தான் ஒரு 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 நியாயமான ஒரு தொழிற்சங்கையோட கடமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இதேவேளை தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் நேற்று சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
200 ரூபாவை வழங்குங்கள், பிரச்சனை இல்லை. ஏதேனும் சட்ட பிரச்சனைகள் இருக்குமாயின் அதற்கு எதிராக செயற்பட அரசாங்கத்துக்கு பூரணமான உரிமை உள்ளது. பிரச்சனை இல்லை, நல்லது, செய்யுங்கள்.
இதேவேளை சம்பள அதிகரிப்பை குழப்பும் எதிர்க்கட்சியினர் வெட்கித் தலைகுனிய வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிக்கும் இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணி தெரிவிக்கின்றது.
பிணைமுறி என்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி கால பகுதியிலே, பிணைமுறி நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதியிலே பிணைமுறி என்கின்ற ஒரு மிகப்பெரிய செயற்பாட்டிலே பல கோடி ரூபாய் நாட்டினுடைய மக்களுடைய பணம் ஒரு சிலர் கையாண்டு இன்றும் அதற்கு ஒரு விடை இல்லாமல் இருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தோட்ட தொழிலாளர்களுக்காக அந்த 200 ரூபாயை திரைசேரியிலிருந்து கொடுப்பதாக முன்மொழிந்த விடயம் தவறு என்கின்ற விவாதத்தை வைப்பவர்கள் தன்னுடைய இருதயத்தை தட்டி பார்த்து சொல்ல வேண்டும். இந்த தோட்ட தொழிலாளர்கள் 200 ரூபாய் கிடைப்பதிலே உங்களுக்கு இருக்கின்ற குறைபாடு என்ன? கௌரவ ஜனாதிபதி அவர்களும் இப்போது இருக்கின்ற அரசு எடுத்த முடிவை நாங்கள் மதிக்க வேண்டுமே தவிர அதை அவமதித்து காலால் இருக்கின்ற செயற்பாடுகளை செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இன்று பாராளுமன்றத்தில் அங்கத்துவம் வைப்பதற்கு அங்கீகாரம் கொடுத்த இந்த மலையக சமூகத்துக்கு துரோகம் செய்வதை நிறுத்த வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சொல்ல விரும்புகின்றேன். நீங்கள் எல்லாரும் வெக்கி தலை குனிய வேண்டிய விடயம், நீங்கள் அனைவரும் வெக்கி தலை குனிய வேண்டிய விடயம். நீங்கள் எல்லாரும் ஆடை அணிந்த பாராளுமன்றம் செல்கிறீர்கள்.
நாமல் ராஜபக்ச அவர்கள் சொல்கிறார்கள், அரசாங்க திரைச்சேரியிலிருந்து இந்த 200 ரூபாய் கொடுப்பது தவறு என்று சொல்கிறார். அதேபோல் சஜித் பிரேமதாஸ் அணியில் இருப்பவர்களும் கூட திரைச்சேரியிலிருந்து அரசாங்கம் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அது கம்பெனி தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். உண்மையிலே இப்படி சொல்பவர்கள் கடந்த காலங்களிலே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மருத்துவ செலவுக்காக கோடிக்கணக்கிலே பணம் பெற்றவர்கள் தான் இவர்கள். வெளிநாடுகளிலே சென்று மருத்துவம் பார்ப்பதற்காக பெற்றுக்கொண்டவர்கள் தான் இன்று அப்பாவி தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் அரசாங்கம் வழங்குவதை எதிர்த்து கூச்சலிடுகிறார்கள்.
இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள விடயத்தில் எதிர்க்கட்சியில் உள்ள சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடக்கி வாசிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் கிட்டன் செல்வராஜ் தெரிவிக்கின்றார்.
தோட்டத் தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை வழங்குவதற்கு எதிராக பாராளுமன்றத்திலே சஜித்தின் அணியை சார்ந்த பிரசாத் பாராளுமன்ற உறுப்பினர் காரியப்பர், அதைவிட அணி மறுபக்கமாக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச அனைவருமே ஒன்று திரண்டு கூறுகின்றார்கள், தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் தலையிட்டு சம்பளத்தை வழங்க முடியாது என்று. இந்த நாட்டிலே உழைக்கின்ற வர்க்கமாக இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்களுக்கு இவர்கள் ஆளும் தரப்பில் இருக்கும் பொழுதும் ஒரு சதத்தையேனும் கூட்டி பெற்றுக் கொடுக்கவில்லை. இவ்வாறான எதிர்ப்பை தெரிவிப்பது மட்டுமல்ல, கவிரத்ன பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், ரோஹிணி கவிரத்ன பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊழல் எதிர்ப்பு திணைக்களத்துக்கு செல்லுவதாக அறிவுறுத்தி இருக்கின்றார். ஆனால் இன்று சஜித் அணியை பிரதிநிதித்துவம் செய்கின்ற சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடக்கி வாசிக்கின்றார்கள். எனவே எதிர்க்கட்சியை சார்ந்த சஜித் பிரேமதாசவுக்கு நாங்கள் ஒன்றை கூறுகின்றோம், இவங்களுடைய அணியை சார்ந்த எதிரணியை சார்ந்தவர்கள் கூறும் கருத்துக்கு சஜித் பிரேமதாச எவ்வாறான கருத்தை பதிவு செய்கின்றீர்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கும் நாங்கள் ஆசைப்படுகின்றோம்.